வணக்கம், நான் உங்க ஜெயலட்சுமி. நம்மளோட இந்த கோடை காலத்தில் சாப்பிடக்கூடிய சீசனல் ஃப்ரூட்ஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்களுக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய மாம்பழம். மாம்பழத்தில் இல்லாத விட்டமின்ஸ் எதுவுமே இல்லைங்க. அத்தனை விட்டமின்ஸ், அவ்வளோ உடம்புக்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கும் மருந்து மாம்பழத்தில் இருக்கு. விட்டமின் சி இருக்குங்க, முக்கியமா விட்டமின் ஏ இருக்கு. இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப தேவையான விஷயம். இந்த சீசனல் fruit பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு சூடா இருக்கு, அதனால பழமா சாப்பிட முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை மாங்காய் எடுத்துட்டு அதுக்குள்ள இருக்கிற பல்ப் எடுத்து தண்ணியில மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் சுகர் போட்டு ரெண்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க. உங்களோட பாடி ஹீட் அப்படியே குறையும். ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு விஷயம் இதுல நீங்க முக்கியமா பாக்குறது என்னன்னா டைஜஷன். நம்மளுக்கு நிறைய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கிறது தடுக்கும். நம்ம நிறைய கண்டதை தின்னு இந்த கடந்த இந்த மாம்பழ சீசன் வர்றதுக்கு முன்னாடி வயத்தை கெடுத்து வச்சிருப்போம். ஆனா இந்த மாம்பழ சீசன் வந்த உடனே டெய்லி இந்த மாம்பழம் சாப்பிட்றதுனால நம்மளோட வயத்துல இருக்கிற கட் பிரச்சனை சொல்லுவாங்க, உள்ள குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த காரம் சாப்பிட்டது, இல்ல அசிடிட்டி, அது இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் மாம்பழத்துல இருக்குங்க. கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்றதுக்கான விஷயங்கள் இருக்கு. அதே போல உங்களோட ஹீட் ஸ்ட்ரோக் சொல்றாங்கல்ல, வெயில்ல போனோம்னா எனக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஆகுது, ஸ்கின் வந்து ப்ராப்ளமா இருக்கு, எனக்கு பிம்பிள்ஸ் வருது, இது எல்லாமே சில பேர் சொல்லுவாங்க மாம்பழம் சாப்பிட்டதுனால எனக்கு பிம்பிள்ஸ் வந்துச்சு, ஹீட் ஆயிடுச்சு உடம்பு. அப்படி எல்லாம் கிடையாதுங்க. நீங்க மாம்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களோட ஸ்கின் அப்படியே ஃபிளாலெஸ் ஸ்கின் கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோ பல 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 பலன்னு இருக்கும் உங்களுடைய ஸ்கின். மாம்பழ சீசன் ஆரம்பிச்சாச்சுன்னா எங்க வீட்டுல தினமும் மத்தியானத்துல சாப்பிட்ட பிறகு மாம்பழம் கண்டிப்பா சாப்பிடுவோம். ஆளுக்கு ஒரு மாம்பழம் நாங்க கண்டிப்பா சாப்பிடுவோம். அதுவும் நல்லா டேஸ்டா ஸ்வீட்டா இருக்கிற மாம்பழம்னா ஒண்ணுக்கு ரெண்டு கூட சாப்பிட்டுடுவோம். நம்ம நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டு முடிச்ச பிறகு நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கும். இந்த சீசன், இந்த மாம்பழ சீசன்ல விடாம மாம்பழத்தை வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்க. உங்களோட ஸ்வீட் கிரேவிங் இருக்கு இல்லையா, மத்த உங்க நம்ம ஏதாவது ஸ்வீட் கடையில வாங்கின ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கும் நேச்சுரலான ஸ்வீட் நமக்கு வந்து இந்த மாம்பழத்துல இருந்து கிடைக்குது. அதனால வெரைட்டி வெரைட்டியா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் மாம்பழம் நமக்கு வந்து இப்போ மார்க்கெட்ல இருக்கு. இப்போ வந்து மாம்பழம் சூடா இருக்கு, என்னால அதை சாப்பிட எனக்கு அப்படி பிடிக்கல, நான் சாப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப சூடா ஃபீல் பண்றேன் அப்படின்னு நீங்க உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாப்பிட வேண்டிய மாம்பழம் நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க, இத்தனை மாம்பழம் சாப்பிட போறீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு நைட் ஃபுல்லா நல்ல தண்ணியில ஊற வச்சிருங்க. நல்ல தண்ணியில ஊற போட்டுட்டு நாளைக்கு நீங்க வந்து மத்தியான நேரத்துலயோ இல்லை காலையிலயோ நீங்க அதை எடுத்து கட் பண்ணி நீங்க சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அது கண்டிப்பா பிடிக்கும். அந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் நைட்டு தண்ணியில ஊற போட்டுட்டு காலையில அதை கட் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் அதை ட்ரை பண்ணுவேன். மாம்பழ சீசன் வந்துச்சுன்னா நான் வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்து நைட்டே வந்து ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து கட் பண்ணி அதை சாப்பிடுவேன். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நமக்கு வந்து அதுல சீசனல் fruit நம்ம இந்த சூடா இருக்குமா, இல்லை வந்து இதுல ஃபெர்டிலைசர்ஸ் இருக்கா, அந்த மாதிரி எந்த கவலையும் வேண்டாம். ஃபெர்டிலைசர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஆட் பண்ணியிருந்தா கூட நம்ம இந்த ஊற வைக்கிறதுனால அதுல இருக்கிற அந்த கெட்டது எல்லாமே போயிடும். அதை எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பெண்களுக்கு mango சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து நிறைய அயன் இருக்கு. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய பிளட் லாஸ், அப்போ அந்த டைம்ல வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் போறவங்கன்னா அங்க ஒரு டயர்டா இருக்கும். ஸ்கூல் போற குழந்தைங்க, வயசுக்கு வந்த குழந்தைங்க எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டா. அவங்களுக்கு எல்லாமே mango is the very good remedy. நீங்க குழந்தைங்களுக்கு இந்த சீசன்ல பெண் குழந்தைங்களுக்கு mango கட் பண்ணி கொடுங்க. நீங்க சாப்பிடுங்க, பெண்கள் சாப்பிடுங்க. ப்ரீமெனோபாஸ்ல இருக்கிற லேடிஸுக்கு அவங்களோட ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான, அதாவது வந்து குறைந்து வர்ற அந்த ஃபர்டிலிட்டி குறையிற நேரத்துல இந்த mango சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபர்டிலிட்டிக்கே இந்த மாம்பழம் சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லதா. கப்பிள்ஸ் கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த சீசன்ல விடாம மாம்பழம் சாப்பிடுங்க. ஆம்பளைங்களுக்கு ரொம்ப நல்லதா மாம்பழம் சாப்பிட்றதுனால அவங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, கப்பிள்ஸுக்கு ரொம்ப நல்லது. கைஸ் நோட் பண்ணிக்கோங்க. மாம்பழத்துல இருக்கிற விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான vitamins, antioxidants, fibres, folate, iron அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் மாம்பழத்துல இருக்கு. ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்கிற பெண்களுக்கு, இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாம்பழம் சாப்பிட்றது வழியாக அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாயிடும். அதனால நீங்க இந்த மாம்பழ சீசன்ல பெண்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மாம்பழத்தை நிறைய கன்சியூம் பண்ணுங்க. போன் ஹெல்த்துக்கு மாம்பழம் அவ்வளோ நல்லதுங்க. டெய்லி வந்து நீங்க வந்து இந்த சீசன்ல மாம்பழம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய போனுக்கு ரிலேட்டடான பிரச்சனைகள் அதுக்கு எல்லாத்துக்குமே சரி செய்யறதுக்கான பவர் நம்மளோட மாம்பழத்துக்கு இருக்கு. முக்கியமா நோட் பண்ணுங்க, வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த சீசன்ல விடாம நான் வந்து மாம்பழ சீசன்ல மாம்பழம் சாப்பிட்றது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸுக்காகவே சாப்பிடுவேன், வெயிட் குறைக்கணுன்றதுக்காகவே சாப்பிடுவேன், நிறைய சாப்பிடுவேன். ஒருவேளை உணவாவே மாம்பழத்தை மட்டுமே கட் பண்ணி சாப்பிடுவேன்னா பாத்துக்கோங்க, அவ்வளோ பிடிக்கும். நான் வீட்டில் ஸ்பெஷலாக மாம்பழம் எப்படி கட் பண்ணி சாப்பிடுவாங்க சாப்பிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து சட்னி ஒன்று பண்ணி தருவாங்க. சட்னினா ஒரு தொக்கு மாதிரி, அது வந்து அந்த மாம்பழத்தில் கட் பண்ணி மாம்பழம் கட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி அது என்ன எனக்கு சாப்பிட தருவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தேங்காய் போட்டுப்பாங்க. தேங்காய், பச்சை மிளகாய், உப்பு, சின்ன வெங்காயம், இதை மூணுத்தையும் போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது. ரொம்ப ஒரு மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து ஒரு ஒரு தொக்கு மாதிரி இருக்கும். அதை அந்த மாங்காய் கட் மாம்பழம் கட் பண்ணி வச்சதுக்கு மேலே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சீசன்ல விடாம சூடா இருக்கு, ஐயோ மாம்பழம் சாப்பிட்டா எனக்கு பாடி சூடாகுது, எனக்கு வேண்டாம்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க. ஒருவேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாம்பழத்தை கட் பண்ணி மாம்பழத்தை வாங்குறீங்க, டெய்லி மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.